வரேன். கடலுக்கு பக்கத்துல இருந்து எல்லாம் தண்ணி உள்ள வந்து போச்சு. தண்ணி மினரல் வாட்டர் தான் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கூட. பின்னாடி மினரல் வாட்டர் யூனிட் போடுறதுக்கு தான் இப்போ ரெடி பண்றேன், குடிக்கிறது மினரல் வாட்டர். இந்த தண்ணி வந்து இப்போதைக்கே பத்தலைன்றதுனால தான் இப்போ அதிகமாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன். அது ஏன்னா அப்புறம் எம்எல்ஏ வந்து உப்பு தண்ணியாக கொடுக்குது, சரி நடவடிக்கை எடுக்க மாட்டாருன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இயற்கையாகவே பூமியில தண்ணி இல்லை, உப்பு தண்ணி தான் இருக்குது. அந்த தண்ணியை தான் நம்ம அதனால தான் நம்ம அப்ப முத்திரப்பாடி தண்ணி வந்தது அங்கிருந்து. இப்போ அங்க அதெல்லாம் நின்று போச்சு. இப்போ அந்த தண்ணி அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது சொல்லிட்டு அவங்க அனுப்பல இங்க. பாப்போம், நீங்க தண்ணி குடிக்கிறது மட்டும் அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கணும். கேன்ல சிமெண்ட்டை போட்டு ஆத்திரத்து போட்டு என்ன வேலை இதெல்லாம்? உங்க வேலை தெரியுது. எந்த தண்ணி போடுங்க அளவு இருக்குது இல்லை நீங்களாம் ஒரு இன்ஜினியர் தானே?
அதை விட இங்க வந்து பாருங்க.
இது என்ன இது? சின்ன பசங்க காலை போட்டு விளையாட்டு போட்டா தண்ணி இப்ப நிற்க கூடாதுப்பா. ரோடு போடுறீங்க, தரமா போட மாட்டீங்க. உங்க கமிஷனர் வந்து பார்க்க சொல்லு. இதெல்லாம் கமிஷனரு, கலெக்டரு, இதெல்லாம் புது ரோடு. இது பத்தியா குண்டு குழி இப்போ போட்ட ரோடு இதெல்லாம் என்ன போட்டு ஆறு மாசம் ஆகுது. கேவலமா இல்லை? நாளைக்கு கமிஷனர் வர சொல்லு. அவர் வந்து கொஞ்சம் ரோடு போட்டு கொடுத்தா வந்து பார்க்கணும், ரோடு தான் எந்த தரமா போட்டுக்கிறாங்கன்னு. இதெல்லாம் நான் சொன்ன பிறகு வேலை பேசி வந்திருக்காங்க. எல்லாம் மழையில
அதான் ஆ இரு அப்படியேடா கேப் விட்டு கேப் விட்டு எடுக்காம ஆ. கட் பண்ணிட்டேன்.
சொல்லிடுறேன், பிளான் பண்ணும்போது அசிஸ்டன்ட் பிளான் சொல்லிடுறேன். நீங்க அது உள்ள ஏன்னா இப்ப நீங்க ரோட்ல வச்சு வச்சியா உள்ள எல்லாம் வந்துருவாங்க. நீங்க என்ன செய்றீங்க? நான் தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டி நிறுத்துறதுக்கு இடம் வாங்கி கொடுத்தேன். அதுவும் நீங்க செய்யலாம். ஒரு வண்டியா அப்படி போங்க, ஒரு வண்டியா போங்க. ரோட்ல வேணாமா, ரொம்ப டிராபிக் ஜாமா இருக்குது. நம்மளே இருக்கிற ரோடு அகலப்படுத்தணும்னு பாக்குறோம். நம்ம இருக்கிற ரோடையும் குறைச்சின்னு வந்துட்டாங்க. பாதி ரோடு அங்கே இருக்குது, பாஞ்சு அடி தள்ளி இருபது அடி பண்ணோம்னா இருபது அடி ரோடு இல்லை, ரோடு ரோட்டா போயிட்டு ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் இந்த மாதிரி அசிங்கம் பண்ணி வச்சிருந்தா எப்படி அது?
ரோட்ல இருந்து தண்ணி, ஆனால் டெப்ரிஸ் நிறையா இருக்குது. இந்த டெப்ரிஸால ஏதாவது இருக்குன்னு பண்ணிக்கிறாங்க.
என்னப்பா ஜோசப்பா சொல்லுப்பா.
எடுத்துருக்குண்ணே.
தெரியலப்பா, சொல்லிடுறாங்கப்பா, கேட்டு சொல்கிறேன்ப்பா நான்.
ஆ, நல்லா இருக்குங்களா? நைட்டு போகிறோமே இங்கே பார்த்து பார்த்து பின்னாடி வண்டி எடு. டேய். நான் வந்து பார்த்துட்டு எது அது போடலாம் போடக்கூடாதுன்னு நம்ம முடிவு பண்ணணும். அஹ் எந்தெந்த லெவல் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சா தானே. ஒரு ஒரு கடை ரெண்டு கடைக்கு கடைக்கு நம்ம பார்த்தாங்க. அதுவும்
மேடு மேடு போடு. சீக்கிரம் இடிச்சு.
ஐயா, ஐஸ் மழையில ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க அவங்க. சரி, இந்த அஞ்சு எல்லாம் சொல்லிட்டீங்களா? ஏதாவது தண்ணி ஒன்றும் இல்லை.
இல்லைங்க சார், இது வந்து சாக்கடை இட்டுன்னு போகிறது.
ஆ
அவங்க வந்து அங்கே மேடு போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ
எல்லா தண்ணியும் இட்டுன்னு வந்து இங்கே நின்றுது.
சரி, நான் வ- இ- இதை குடிச்சிங்கப்பா, குடிச்சிங்க வசூல் பாட்டி.
அந்த பக்கம் போகிறது இது மேடு.
பொதுவாக ரெண்டு போது தான் தண்ணி நிற்குது. ஆ ஆ ஆ அதான் இப்ப தண்ணி மழை
அவங்க தூக்கி விட்டுக்கிறாங்க, அவங்க தூக்கி விட்டுக்கிறாங்க அந்த ரெண்டு வீடு. எங்க வீட்டு தண்ணி எதுவும் வெளியே வரல, எல்லாமே டிரைனேஜ்.
சரி சரி, அதான் அதான்.
அவ்வளோதான்.
இது தண்ணி.